ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால இந்த கவனமாயிரு சீரியஸ்ல உங்களை சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். எல்லாரும் நீங்க இந்த வீடியோ தொடர்ந்து நீங்க பாக்குறீங்களா? இது உங்களுக்கு உண்மையிலேயே பிரயோஜனமா இருக்குதா? ஒருவேளை உங்களுக்கு பிரயோஜனமா இருக்குதுன்னு சொல்லி சொன்னா நீங்க கமெண்ட் பாக்ஸ் என்ன பண்ணுங்க, எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. ஆஹ் அது எங்களுக்கு இன்னமும் உற்சாகத்தை கொடுக்கும். நிச்சயமா தொடர்ந்து நம்ம என்ன பண்ணுவோம், இது குறித்து அதிகமாக நம்ம தியானிப்போம். கர்த்தரை நாம் மகிமைப்படுவதாக. இந்த நாள்ல கூட இந்த கவனமாயிரு சீரியஸ்ல நான் நம்ம வந்து ஒரு முக்கியமான காரியத்தை குறித்து தியானிக்க இருக்கிறோம். ஓகேங்களா? என்ன அப்படின்னு சொல்லி சொன்னா, சீக்கிங் பிரைஸ் ஃப்ரம் பீப்புள். மறுபடியும் சொல்றேன், சீக்கிங் பிரைஸ் ஃப்ரம் பீப்புள், ஜனங்களின் புகழை பெற முயற்சிப்பது. சோ நம்ம கவனமா இருக்க வேண்டிய ஒரு பகுதி நம்முடைய ஊழிய பாதையில என்னன்னு சொல்லி சொன்னா, ஜனங்க நம்மளை புகழும் போது, நம்மளை வந்து நீங்க ரொம்ப நல்லா ஊழியம் பண்றீங்க, நீங்க ரொம்ப சூப்பரா வந்து ஆண்டவருக்காக ஓடுறீங்க அப்படின்னு சொல்லி நம்மளை குறிச்சு ரொம்ப புகழும் போது நாம ரொம்ப கவனமா இருக்கணும். என்னோடு கூட சேர்ந்து வாசிங்க, லூக்கா ஆறாம் அதிகாரம், லூக்கா ஆறாம் அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனம். எல்லா மனுஷரும் உங்களை குறித்து புகழ்ச்சியாய் பேசும்போது உங்களுக்கு ஐயோ, அவர்கள் பிதாக்கள் கள்ள தீர்க்கதரிசிகளுக்கும் அப்படியே செய்தார்கள். நல்லா கவனிங்க, ஆண்டவர் இங்க சொல்றாரு, எல்லா மனுஷங்களும் உங்களை குறிச்சு புகழ்ச்சியாய் பேசும்போது உங்களுக்கு ஐயோ. ஆஹ் இந்த காரியம் வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கும் நமக்கு கேட்கறதுக்கு. ஆனா ஆண்டவர் வந்து இந்த காரியங்களை சொல்றார். ஏன் ஆண்டவர் இந்த காரியங்களை சொல்றாருன்னு சொல்லி சொன்னா, மகிமைக்கும் கனத்துக்கும் புகழுக்கும் எல்லாத்துக்கும் உரியவர் யாருன்னு சொல்லி சொன்னா ஆண்டவர் மாத்திரம்தான். நீங்க அந்த வசனத்தோட கீழ்ப்பகுதியை பாருங்க, அவர்கள் பிதாக்கள் கள்ள தீர்க்கதரிசிகளுக்கும் அப்படியே செய்தார்கள். அப்போ ஜனங்க வந்து அதிகமா யார புகழுறாங்க, யார வந்து உயர்த்துறாங்க, யார கனப்படுத்துறாங்கன்னு சொல்லி சொன்னா கள்ள தீர்க்கதரிசிகளுக்கு தான் அப்படி என்ன பண்ணாங்க, செஞ்சாங்கன்னு சொல்லி இந்த வசனம் என்ன பண்ணுது நமக்கு சொல்லுது. நீங்க நல்லா கவனிங்களேன், உண்மையிலேயே நம்ம வந்து ஊழியக்காரங்களை புகழணுமா, இல்ல ஊழியக்காரங்களை நமக்கு கொடுத்த ஆண்டவரை நம்ம புகழணுமா? நல்லா யோசிச்சு பாருங்க. உண்மையிலேயே நம்ம ஊழியக்காரங்களை புகழணுமா, இல்ல அந்த ஊழியக்காரங்களை நமக்கு கொடுத்த ஆண்டவரை நம்ம புகழணுமா? சோ இது வந்து ரொம்ப ரொம்ப நம்ம வந்து கற்றுக்கொள்ள வேண்டிய, கவனமா இருக்க வேண்டிய ஒரு காரியம். என்னோடு கூட சேர்ந்து நீங்க எடுத்து வாசிங்க, லூக்கா ஆறாம் அதிகாரம் லூக்கா ஆறாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு வசனங்கள். அதே அதிகாரத்துல இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு வசனங்களை வாசிங்களேன், உங்களுக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கும். மனுஷகுமார நிமித்தமாக ஜனங்கள் உங்களை பகைத்து உங்களை புறம்பாக்கி உங்களை நிந்தித்து உங்கள் நாமத்தை பொல்லாததென்று தள்ளிவிடும் போது நீங்கள் பாக்கியவான்களாய் இருப்பீர்கள். அந்நாளிலே நீங்கள் சந்தோஷப்பட்டு களி கூறுங்கள், பரலோகத்தில் உங்கள் பலன் மிகுதியாயிருக்கும். அவர்களுடைய பிதாக்கள் தீர்க்கதரிசிகளுக்கும் அப்படியே செய்தார்கள். ஆண்டவர் இந்த வசனத்துல இந்த அதிகாரத்துல சொல்றாரு, அவர்களுடைய பிதாக்கள் என்ன பண்ணாங்களாம், கள்ள தீர்க்கதரிசிகளை அதிகமா புகழ்ந்தாங்களாம். ஆனா நல்ல தீர்க்கதரிசிகளை என்ன பண்ணாங்க, அவங்கள என்ன பண்ணாங்க, நிந்தித்தாங்க, அவங்கள துக்கப்படுத்தினாங்க, அவங்கள என்ன பண்ணாங்க, வெறுத்து ஒதுக்குனாங்கன்னு சொல்லி இந்த வசனம் என்ன பண்ணுது, சொல்லுது. அப்ப தேவனுடைய பிள்ளைகளே நல்லா கவனிங்க, நாம அதிகமா புகழப்படும் போது, நம்ம வந்து அதிகமா வந்து ஜனங்களால மெச்சிக்கொள்ளப்படும் போது நம்ம என்ன பண்ணணும், ரொம்ப கவனமா இருக்கணும். ஆமா, ஆஹ் இந்த ஜனங்க என்ன பண்ணாங்க, ஆண்டவருடைய தீர்க்கதரிசிகள் யாரையும் அவங்க என்ன பண்ணல, அவங்க வந்து அவங்களுடைய நாட்கள்ல அவங்கள வந்து அவங்கள கனப்படுத்தவே இல்லை. ஆனா கள்ள தீர்க்கதரிசிகள் என்ன பண்ணாங்க, அவங்க வந்து ரொம்ப கனப்படுத்தி அவங்கள வந்து என்ன பண்ணாங்க, தலையில வச்சு கொண்டாடினாங்க. ஏன் அப்படின்னு சொல்லி சொன்னா, இந்த கள்ள தீர்க்கதரிசிகள் என்ன பண்ணாங்க, அவங்களுக்கு இஷ்டமானதை பேசினாங்க. ஆனா நல்ல தீர்க்கதரிசிகள் என்ன பண்ணாங்க, தேவனுடைய கண்டிப்பையும் தேவனுடைய காரியத்தையும் தேவனுடைய ஒழுக்கத்தையும் குறித்து அவங்க பேசினதுனால ஜனங்களால அவங்கள என்ன பண்ண முடியல, ஏற்றுக்கொள்ள முடியல. அப்ப நல்லா கவனிங்க, நாம ஜனங்களால் அதிகமா புகழப்படுகிறோம்னு சொல்லி சொன்னா நம்ம என்ன பண்ணோம், ரொம்ப கவனமா இருக்கணும். இன்னொரு வசனத்து கூட என்னோட கூட சேர்ந்து வாசிங்களேன். அப்போஸ்தலனாகிய யாக்கோபு எழுதின ஐந்தாவது அதிகாரம் பத்தாவது வசனம். அப்போஸ்தலனாகிய யாக்கோபு எழுதின ஐந்தாவது அதிகாரம் பத்தாவது வசனம். என் சகோதரரே, கர்த்தருடைய நாமத்தினாலே பேசின தீர்க்கதரிசிகளை துன்பப்படுத்தலுக்கும் நீடிய பொறுமைக்கும் திருஷ்டாந்தமாக வைத்துக் கொள்ளுங்கள். இங்க கவனிங்களேன், யாக்கோபு எழுதுறாரு, அவர் என்ன சொல்றாரு, கர்த்தருடைய நாமத்தினாலே பேசின தீர்க்கதரிசிகள் இவர்கள் யாரு? ஆண்டவருடைய நாமம் இயேசு என்ற நாமத்தினால பேசின தீர்க்கதரிசிகள் அவங்களுக்கு என்ன கிடைச்சது அப்படின்னு சொல்லி சொன்னா, துன்பமும் நீடிய பொறுமையும் கஷ்டமும் வியாகுலமும் தான் அவங்களுக்கு என்ன பண்ணுது, கிடைச்சது. அதனால இந்த யாக்கோபு அப்போஸ்தலன் சொல்றாரு, புதிய ஏற்பாட்டு சபையை பார்த்து அவர் சொல்றாரு, சோ அந்த நல்ல தீர்க்கதரிசிகள் நடந்த பாதையில நீங்க என்ன பண்ணுங்க, நடங்க. அதாவது நீங்க கர்த்தருடைய நாமத்தினால நீங்க வந்து சரியான காரியங்களை போதிக்கும் போது ஜனங்க உங்களை என்ன பண்ண மாட்டாங்க, ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க.
ஏன்னு சொல்லி சொன்னா அவங்க உண்மையான ஆண்டவருடைய தீர்க்கதரிசிகளையும் அவங்க அந்த நாட்கள்ல என்ன பண்ணல, ஏற்றுக்கொள்ளல. அருமையான தேவனுடைய ஜனங்களே, இந்த நாட்கள்ல ஊழியத்துல இருக்கிற நாம, ஊழியத்துல ஆண்டவருக்காக முன்னேறி போகணும்னு சொல்லி நினைக்கிற நாம கவனமா இருக்க வேண்டிய பகுதி இந்த மனுஷங்களுடைய புகழ். அல்லேலூயா. நான் பேசுறது உங்களுக்கு புரியுதுங்களா? இன்னைக்கு நம்ம என்ன பண்றோம், யூடியூப், ஆன்லைன் இதெல்லாம் வரும்போது நம்ம கொஞ்சம் ஊழியத்தை ஆரம்பிக்கும் போதே இது என்ன பண்ணுது, பயங்கரமான பண்ணுது, பப்ளிஷ் ஆகுது. உடனே ஜனங்க என்ன பண்றாங்க, ஓ இவர் சூப்பர், இவர் வந்து பயங்கரமா ஊழியம் பண்றாரு, இவர் வந்து பயங்கரமா சத்தியத்தை பேசுறாரு, இந்த பையன் வந்து இந்த வயசுலயே இதெல்லாம் பண்றான். இதெல்லாம் நமக்கு வரும்போது நம்ம என்ன பண்ணோம், ரொம்ப கவனமா இருக்கணும். ஏன்னு சொல்லி சொன்னா மனுஷர் உங்களை குறித்து புகழ்ச்சியாய் பேசும்போது உங்களுக்கு ஐயோ. என்னோடு கூட சேர்ந்து இன்னொரு வசனங்களை வாசிங்களேன், அப்போ இந்த காரியங்களை நம்ம என்ன பண்ணலாம், இன்னும் தெளிவாக கற்றுக்கொள்ளலாம். ஏசாயா நாற்பதாவது அதிகாரம் மூன்றிலிருந்து ஐந்து வசனங்கள். ஏசாயா நாற்பதாவது அதிகாரம் மூன்றிலிருந்து ஐந்து வசனங்கள். கர்த்தருக்கு வழியை ஆயத்தப்படுத்துங்கள், அவாந்தர வெளியிலே நம்முடைய தேவனுக்கு பாதையை செவை பண்ணுங்கள் என்றும், பள்ளங்களெல்லாம் உயர்த்தப்பட்டு சகல மலையும் குன்றும் தாழ்த்தப்பட்டு கோணலானது செவையாகி கரடு முரடானவை சமமாக்கப்படும் என்றும், கர்த்தரின் மகிமை வெளியரங்கமாகும், மாம்சமான யாவும் அதை ஏகமாய் காணும், கர்த்தரின் வாக்கு அதை உரைத்தது என்று வனாந்தரத்திலே கூப்பிடுகிற சத்தம் உண்டாயிற்று. நல்லா கவனிங்க, இந்த வசனம் யாரை குறித்து சொல்லப்படுது அப்படின்னு சொல்லி சொன்னா யோவான் ஸ்நானனை குறித்து என்ன பண்ணுது சொல்லப்படுகிறது. இந்த யோவான் ஸ்நானனை குறித்து ஏசாயா என்ன பண்றாரு, தீர்க்க தரிசனமாக இந்த வசனத்தை என்ன பண்றாரு, அவரு எழுதுகிறார். கவனிங்க, இந்த ஏசாயாவோட தீர்க்க தரிசனம் தான் நம்மளுடைய சுவிசேஷ புஸ்தகங்கள் என்ன பண்ணுது, அது வந்து வந்து ஆஹ் நிறைவேறுது. புரியுதுங்களா? அப்போ யோவான் கிட்ட போய் கேக்குறாங்க, நீ யார் அப்படின்னு சொல்லும் போது அவன் என்ன தெரியுமா சொல்றான், நான் வனாந்தரத்திலே கூப்பிடுகிற சத்தம். நல்லா கவனிங்க, இங்கிலீஷ்ல போட்டிருக்குது, the voice of one crying in the wilderness. அப்போ தேவனுடைய தேவனுடைய பிள்ளைகளே நல்லா கவனிங்க, யோவான் எப்படிப்பட்ட ஒரு ஊழியக்காரனா இருந்தான் அப்படின்னு சொல்லி சொன்னா, அவன் பார்க்கப்படுகிற ஒரு நபராக அல்ல, அவன் கேட்கப்படுகிற ஒரு சத்தமாக இருந்தான். அல்லேலூயா. ஆமா, எவ்வளவு பெரிய ஒரு ஒரு சந்தோஷமான ஒரு காரியம் இல்ல. அவன் வந்து பார்க்கப்படுகிற ஒரு நபர்களாக அல்ல, அவன் என்ன பண்ணா கேட்கப்படுகிற ஒரு சத்தமாக இருந்தான். இன்னைக்கு நம்ம யோசிச்சு பாருங்க, எனக்கு ஊழியம்னு சொல்லி வரும்போதே நம்ம என்ன பண்றோம், நம்மள ஜனங்க பார்க்கணும், நம்மள ஜனங்க உயர்த்தணும், நம்மள ஜனங்க அங்கீகரித்து கொள்ளணும், நம்மள ஜனங்க என்ன பண்ணணும், நேசிக்கணும். இதை தான் நம்ம வந்து கவனிக்கிறோம். ஆனா யோவானுடைய வாழ்க்கையில பார்க்கும்போது அவன் பார்க்கப்படுகிற ஒரு நபராக அல்ல, அவன் கேட்கப்படுகிற ஒரு சத்தமாக இருந்தான். தேவனுடைய பிள்ளைகளே, people should hear our voice, but people should see Jesus Christ.
only. Hallelujah. நான் சொல்றது புரியுதுங்களா? நான் let me repeat it. People should hear our voice, but let them see Jesus Christ alone. Hallelujah. ஆமா, நாம தெரியக்கூடாது, நாம ஜனங்களுக்கு என்ன பண்ணக்கூடாது, தெரியக்கூடாது. நீங்க நல்லா யோசிச்சு பாருங்களேன். இன்னைக்கு ஒரு சின்ன வசனம் போட்டா கூட நம்ம போட்டோ இல்லாம என்ன பண்றது இல்ல, போடுறது இல்ல. இன்னைக்கு ஒரு பெரிய ஒரு யூடியூப்ல ஒரு ஒரு செய்தி போட்டா கூட என்ன பண்ணுறது இல்ல, நம்ம போட்டோ இல்லாம என்ன பண்ணுறது இல்ல, போடப்படுறது இல்ல. அப்பெல்லாம் பாத்தீங்கன்னா நான் சின்ன சின்ன வயசுல இருக்கும்போது சுவிசேஷ கூட்டத்துக்கு போஸ்டர் என்ன பண்ணுவாங்க, போடுவாங்க. அந்த போஸ்டர் எல்லாம் பார்க்கும்போது பாத்தீங்கன்னா ஏசாமி சிலுவையில தொங்கிட்டு இருப்பாரு, அப்புறம் கெத்செமனேல ஜெபம் பண்ணிட்டு இருப்பாரு. இப்படி ஏதாச்சும் ஒரு ஏசாமியை குறித்து ஒரு படம் தான் என்ன பண்ணுவாங்க அந்த நாட்கள்ல போடுவாங்க. ஆனா இந்த நாட்கள்ல எந்த சுவிசேஷ கூட்டத்திலையும் எங்கேயும் பாத்தீங்கன்னா ஏசாமியோட படமோ ஏசாமி வசனத்தை குறித்தான காரியமோ ஆஹ் எதுவும் என்ன பண்ணதுல போடப்படல. ஒருவேளை நம்ம நினைக்கலாம், ஆஹ் ஏசாமியோடைய முகத்தை நம்ம போடக்கூடாது, அவர் முகம் நமக்கு தெரியாதுன்னு சொல்லி நம்ம என்ன பண்ணலாம் நினைக்கலாம். ஆனாலும் கூட இயேசுவை ரெப்ரசன்ட் பண்ற மாதிரியான காரியங்கள் இப்ப என்ன பண்ணல இல்ல. எல்லாம் சுவிசேஷ கூட்டங்களை நீங்க பார்க்கும்போது யாரு மெசேஜ் கொடுக்குறாங்க அவங்களுடைய போட்டோ, யாரு வராங்க அவங்களுடைய போட்டோ, யாரோட மினிஸ்ட்ரி அவங்களுடைய காரியம். அப்ப பாத்தீங்களா, நம்ம வந்து எந்த அளவுக்கு நம்ம என்ன பண்ணிட்டோம், வழி மாறி நம்ம என்ன பண்ணிட்டோம், வந்துட்டோம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இன்னைக்கு வாலிப நாட்கள்ல ஊழியத்துல வந்து இருக்கிற நாம யோவான் ஸ்நானன் கிட்ட கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு பெரிய லெசன் என்ன தெரியுமா? அவன் வந்து பார்க்கப்படுகிற ஒரு நபர் அல்ல, அவன் வந்து கேட்கப்படுகிற ஒரு சத்தம். அவன் தன்னை மறைத்து கொண்டு அவன் தேவனை வெளிப்படுத்தினான். தேவனுடைய பிள்ளைகளே, இன்னைக்கு நம்ம கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான காரியம் என்னன்னு சொல்லி சொன்னா, எல்லா புகழும் கனமும் துதியும் எல்லாத்துக்கும் உரியவர் யாருன்னு சொல்லி சொன்னா ஆண்டவர் மாத்திரமே. அல்லேலூயா. அவர் மாத்திரம் நம்முடைய வாழ்க்கையில நம்மளை தேடி வரலன்னு சொல்லி சொன்னா இன்னைக்கு நம்ம இந்த நிலைமைக்கு என்ன பண்ணிருக்க மாட்டோம், வந்திருக்கவே மாட்டோம். சோ நம்ம ரொம்ப முக்கியமா கவனமா இருக்க வேண்டிய ஒரு பகுதி என்னன்னு சொல்லி சொன்னா ஜனங்களுடைய புகழ்ச்சி. அல்லேலூயா. இந்த காரியம் உங்களுக்கு பிரயோஜனமா இருக்கணும்னு சொல்லி நினைக்கிறேன். இது உங்களுக்கு பிரயோஜனமா இருக்குன்னு சொல்லி சொன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நம்ம ஆண்டவரிடத்துல எப்பவுமே சொல்லுவோம், ஆண்டவரே நாங்க கேட்கப்படுகிற ஒரு சத்தமா இருக்கணும், நீங்க மாத்திரமே பார்க்கப்படுகிற ஒரு நபரா இருக்கணும். அல்லேலூயா. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. மீண்டும் அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். God bless you. Praise the Lord.